Hi hello friends, welcome to G T S Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெடிஷ்னல் பிளான்ட்ஸ், டிசம்பர் வெரைட்டி, கனகாமரம் வெரைட்டி அண்டு உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து மினிமம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும், என்னென்ன வெரைட்டிஸ்லாம் இருக்கும், என்னென்ன மெடிஷ்னல் பிளான்ட்ஸ்லாம் இருக்கும், டெசி பிளான்ட்ஸு இதெல்லாம் பற்றி பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி, ரொம்ப கிடைக்காத வெரைட்டிஸ்லாம் தேடி தேடி கொண்டு வந்திருக்கோம். ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்றா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கனகாமரம். கனகாமரத்தில் பார்த்தீங்கன்னா டார்க் ரெட் கலர் கனகாமரம் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஆரஞ்சு கலர் கனகாமரம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் கனகாமரம். இது மட்டும் இல்லைங்க, ஒயிட் கலர் கனகாமரமும் நம்மக்கிட்ட இருக்குது. ஒயிட் கலர் கனகாமரம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபோர் கலர் கனகாமரம் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறத வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மெலஸ்டோமா. மெலஸ்டோமாவில் பார்த்தீங்கன்னா இப்போ வைலட் கலர் அவைலபிள் இருக்குது. இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், தண்ணியே தேவைப்படாது. வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தண்ணி ஊற்றினாலே போதுமானதாக இருக்கும். ஸோ அது மாதிரி தண்ணி தேவைப்படாமல் ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் ஆகக்கூடிய, நிறைய அழகுக்காக நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. வைலட் கலரில் இந்த மாதிரி பூக்கள் கொத்து கொத்தாக பஞ்ச் பஞ்சாக உங்களுக்கு பூக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொட்டுக்களோட அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மது காமினி ஆர் முராயா அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஜாஸ்மின் வெரைட்டி. செம்ம ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும், செம்ம ஸ்மெல் இருக்கக்கூடிய இந்த வெரைட்டி புஷ் டைப்பில் உங்களுக்கு வளரக்கூடியது. அழகுக்காக வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி அண்ட் வாசனை உள்ள ஒரு மல்லிகை வெரைட்டி தான் இது. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோல்டன் கலர் மணி பிளான்ட்டு. இது பார்த்திங்கன்னா நீங்கள் தண்ணியிலே வச்சு மெயின்டைன் பண்ணாலும் உங்களுக்கு தண்ணியில் போட்டு வச்சுட்டாலும் இதை பிடுங்கி வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் மண்ணில் வச்சாலும் வரும். இன்டோர் பிளான்ட் இது. வீட்டுக்கு உள்ளே வைக்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி. இதில் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட டூ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நார்மலாக எல்லா இடத்துலையும் கிடைக்கிற க்ரீன் கலர் அண்டு இது பார்த்திங்கன்னா கோல்டன் கலர் மணி பிளான்ட்டு. ரெண்டு வெரைட்டி அவைலபிள் இருக்குது. இதுதான் பார்த்திங்கன்னா green colour money plant. So உங்களுக்கு சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. ஜஸ்ட் தேர்ட்டி ருபீஸ்க்கு இந்த மாதிரி சூப்பரான வெரைட்டியில் உங்களுக்கு மணி பிளான்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதினா வெரைட்டி. ஸோ நாட்டு புதினா, செம்ம ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய புதினா வெரைட்டி. ஒரு பிளான்ட் வச்சுட்டாவே நிறைய பிளான்ட்ஸ் படர்ந்து வந்துடும். நல்ல பெரிய பாட்டில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பிளான்ட்ஸ் நீங்கள் லீப்ஸை கட் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய படர்ந்து வரும். டேபிள் ரோஸ் மாதிரி உங்களுக்கு நிறைய வரக்கூடிய இந்த வெரைட்டி செம்ம ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். சட்னி செஞ்சு அவ்வளோ குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடி சம்பங்கி. சம்பங்கி வெரைட்டியில் நம்மக்கிட்ட இப்போ கொடி சம்பங்கி மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டிசம்பர் வெரைட்டி. டிசம்பரில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ வந்து த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா வயலட் கலர், வயலட் கலரில் இருக்கும் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் வந்து light pink colour, baby pink colour. Next இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர். டோட்டலாக த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்குது தும்பர்ஜியா க்ரீப்பர் வெரைட்டி. செம்ம சூப்பராக இருக்கும். நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க கொடி வெரைட்டியில் எங்களுக்கு பிளான்ட்ஸ் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி. தும்பர்ஜியா எல்லா செடிகளிலும் பூக்களோட அவைலபிளாக இருக்குது கொடி வெரைட்டி. அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டேசி. டேசியில் நம்மக்கிட்ட வந்து ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. வைலட் கலர் அண்டு இது பார்த்தீங்கன்னா எல்லோ கலர். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர். டோட்டலாக வந்து ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஃப்ளவர் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய அழகாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மறிக்கொழுந்து big size plant, five K G கவரில் இருக்கிற பிளான்ட்ஸு நல்லா புஷ்ஷியாக பெரிய பிளான்ட்டாக இருக்குது. மினிமம் ஸ்டாக் மட்டும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா மருகு செடி. உங்களுக்கு ஒரு லீவ்ஸை கட் பண்ணி இப்படி முகுந்தீங்கன்னா அவ்வளோ ஸ்மெல் இருக்கும். பூவில் நடுவில் நடுவில் வச்சு கட்டுவாங்க. மாலை கட்ட அதிகமாக யூஸ் பண்ணுற ஒரு வெரைட்டி. ஃப்ளவர்ஸில் நடுவில் கட்டி வச்சு அதை பார்த்தீங்கன்னா தலையில் வச்சிங்கன்னா உங்களுக்கு தலைவலி பிரச்சனைலாம் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெடிஷ்னல் பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா முள்ளு முள்ளாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மெடிஷ்னல் பிளான்ட். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய தூதுவளை தாங்க இது. ஸோ தூதுவளை பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த லீவ்ஸ் எல்லாம் எடுத்து சட்னி செய்வாங்க. ஸோ இதை பச்சையாகவே கசக்கி குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க, சளி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா. ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான மெடிஷ்னல் பிளான்ட் தூதுவளை. அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பப்பாயா. ஸோ பப்பாளி செடி. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரி. ரோஸ்மெரியில் ஸ்மால் பிளான்ட்ஸ் ஒன் கேஜ் கவரில் இருக்கிற பிளான்ட்டோட சைஸ் இந்த அளவுக்கு தான் இருக்கும். ஸோ எங்களுக்கு கொஞ்சம் மெச்சூர்டான பெரிய பிளான்ட்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிக் சைஸ் பிளான்ட்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஏர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கிற ஒரு வெரைட்டி. ஸோ செம்ம சூப்பராக செம்ம ஃப்ராக்ரன்ஸோட அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மருகு செடி ஸ்மால் பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. மறிக்கொழுந்து ஸ்மால் பிளான்ட் இருக்குது. நாகதாளியில் ஹைப்ரிட் வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா பூக்கள் பூக்காத வெரைட்டி. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடி பெருசாக வரும். ஸோ பாம்பு பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு தோட்டத்தில் ஒரு ரெண்டு மூணு செடி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு க்ரோத்து சூப்பராக வரும். செடி அவ்வளோ சீக்கிரம் போகாது. ஓகேங்களா? செம்ம சூப்பரான நிறைய வாசம் இருக்கக்கூடிய ஒரு செடி. பாம்பு பூச்சி புழுக்களுக்கு மட்டும் இல்லை, மனிதர்களுக்கும் இந்த வாசம் பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு மூலிகை செடி. அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரேப்ஸு, பிளாக் கலர் சீடு வர கிரேப்ஸு. ஸோ ஒன் கேஜ் கவரில் ஸ்டாக் வந்திருக்கு.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்குது ஸ்ட்ராபெரி. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக நல்ல ஃப்ளவரிங் ஸ்டேஜில், ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில், ஃப்ளவரிங் ஸ்டேஜில் பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. நல்ல புஷ்ஷியான பிளான்ட்ஸு, பெரிய பெரிய பிளான்ட்டே ஸ்டாக் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீவியா ஆர் சீனி துளசி அப்படின்னு சொல்லுவோம். சுகர் பேஷண்ட்க்கு அதிகமாக யூஸ் ஆகக்கூடிய ஒரு வெரைட்டி. இந்த லீவ்ஸை கட் பண்ணி வாயில் போட்டால் அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த பிளான்ட்டு பார்த்தீங்கன்னா பெப்பர்மெண்ட்டு, மின்ட்டு துளசி. இந்த பிளான்ட்டோட லீவ்ஸை கட் பண்ணி முகந்தோம் அப்படின்னா சளி பிரச்சனைலாம் வந்து உங்களுக்கு குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தோம் அப்படின்னா சளி அந்த மூக்கு அடைச்சிருக்கிறது அதெல்லாம் போயிடும். ஆவி பிடிக்கலாம். ஸோ இந்த லீவ்ஸை சாப்பிடலாம். சாப்பிட்டா மின்ட்டு சாக்லேட் மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹேனி சக்குல். இது பார்த்திங்கன்னா ஒரு creeper variety, yellow colour and white கலரில் ஃப்ளவர் வரும். ரொம்ப ரொம்ப வாசமாக இருக்கக்கூடிய சூப்பரான வெரைட்டி. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகதாளியில் இது பார்த்திங்கன்னா இது ஒரு வெரைட்டி. இதில் ஃப்ளவர் வரும். ஸோ அதே மாதிரி ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேசவர்தினி. ஹேர் க்ரோத்க்கு ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா பாட் பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது, ஸ்மால் பிளான்ஸும் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹைப்ரிட் பாரிஜாதம். பாரிஜாதத்தில் இது பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் வெரைட்டி, பெரிய சைஸ் ஃப்ளவர் வர ஒரு வெரைட்டி. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கமலத்தில் ஆரஞ்சு கலர் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிளான்ஸு லீவ்ஸை பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிக்கலாம். லைட்டாக வந்து உங்களுக்கு ரெட்டிஷாக ஆரஞ்சு கலரில் லைட்டாக உங்களுக்கு கலர் ஷேட் தெரியும். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா சேஞ்சிங் ரோஸ், செம்பருத்தி மாதிரி உங்களுக்கு பூக்கள் பூக்கக்கூடியது. காலையில் வெள்ளை கலராகவும் மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் ஷேடும் வரக்கூடிய சூப்பரான வெரைட்டி. நெக்ஸ்ட் மாண்டி விழா பிளான்ஸு கொண்டு வருவீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒன்லி ஒன் பிளான்ட்ஸ் மட்டும் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அல்மெண்டா மாதிரியே வந்து உங்களுக்கு பூக்கள் கொடுக்கும். க்ரீப்பர் வெரைட்டி, இன்டோராகவும் வளர்த்துக்கலாம், அவுட்டோராகவும் வளர்த்துக்கலாம். சூப்பரான ஒரு ரெட்டிஷ் கலரில் இருக்குது. செம்ம சூப்பரான ஒரு வெரைட்டி. கண்டிப்பாக இந்த பிளான்ட்ஸ்லாம் ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்குது அத்தி செடி, அத்தி பிளான்ட்டு. ஸோ இதெல்லாம் மாடி தோட்டத்துலேயே நீங்கள் ஈஸியாக வளர்த்துக்கலாம். Cuttings variety, grafted variety plants. அதனால் மாடி தோட்டத்தில் இடம் இல்லை அப்படிங்கிறவங்க மாடி தோட்டத்துலேயும் வளர்த்துக்கலாம். இப்போ இருந்தே வந்து உங்களுக்கு ஹீல்டு கொடுக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வெத்தலை செடி. ஸோ வெத்தலை பிளான்ட்டும் ரொம்ப சூப்பராக புஷ்ஷியாக நல்லா பெரிய பெரிய இலையாக அவைலபிள் இருக்குது. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்குது ஹைபிஸ்கஸ் செம்பருத்தி, ஹைப்ரிட் வெரைட்டி அண்ட் நாட்டு வெரைட்டி ரெண்டுமே இருக்குது. நாட்டு வெரைட்டியில் ரெட் கலர் அவைலபிள் இருக்குது. ஹைப்ரிட் வெரைட்டியில் எங்கிட்ட இப்போ என்னென்ன கலர் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Pink with red colour. Next red with சென்டரில் ஒயிட் கலர். எல்லாம் மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. அப்புறம் அடுக்கு செம்பருத்தியில் ரெட் கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர். இதெல்லாம் அவைலபிள் இருக்குது. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிற மெடிசினல் பிளான்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ். இது பார்த்தீங்கன்னா டீ போடுறதுக்கு அதிகமாக யூஸ் ஆகும். ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறதுக்கு இந்த டீ குடிக்கலாம். வெயிட் லாஸ்க்கும் யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் இந்த பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா கமலம் ஜஸ்ட் தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தான். வயலட் கலர். இது பார்த்தீங்கன்னா அல்மெண்டாலில் பர்பிள் கலர் மினிமம் ஸ்டாக் மட்டும் அவைலபிள் இருக்குது. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்குது என்னடா இவ்வளோ துளிர்களோட ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, என்ன பிளான்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இட்லி பூ எக்ஸோரான்னு சொல்லுவோம். ரெட் கலர், நல்ல பெரிய மரமாகக்கூடிய வெரைட்டி. நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி விட்டிங்கன்னா கீழேயே வந்து புஷ்ஷியாக வளரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிங்க் ஜாதி மல்லி இருக்குது. அண்டு ஒயிட் காக்கட்டான் இருக்குது. அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஃபார்ம்ஸ் பிளான்ட்லாம் நீங்கள் வந்து அழகுக்காக வீட்டுக்கு முன்னாடி நல்லா க்ரீனிஷாக ஒரு பிளான்ட்ஸ் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபார்ம்ஸ் பிளான்ட்லாம் ட்ரை பண்ணலாம். இதில் small plants and big plants நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு போகன் விழாவில் என்னென்ன கலர் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒயிட் கலர் இருக்குது. ஒரே செடியில் பாருங்கள், பிங்காக இருக்குது இந்த பக்கம், இந்த பக்கம் ஒயிட்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் கலர். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி நான் எடுத்த ஒரு கலர் அப்படின்னு கேட்டிங்கன்னா டார்க் பிங்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் இருக்குது. இந்த த்ரீ கலர்ஸ் இருக்குங்க. ஒயிட்டு, பர்பிள், டார்க் பிங்க்கு, இந்த த்ரீ கலர் அவைலபிள். அடுத்து பார்த்தீங்கன்னா சங்குப்பூவில் white colour and violet colour ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா L forty nine Goa fruiting ஸ்டேஜில் பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. எவ்வளோ காய்களோட பூக்களோட இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லை, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye, thank you.